வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: காயின் புளிப்பை கனியில் இனிப்பாக மாற்றுவது அந்த மரத்தில் இயங்கும் அறிவுதான் என்று சுவாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. இதற்கான கவிதை வரிகள்: வித்து நிலம் உரம் தண்ணீர் காவல்கேற்ப விளைவு தரும், அதுபோல் உனக்கு ஆசான் அத்துவது தத்துவ வித்தறிவலிட்டால் அவை ஒழுக்கம் என்ற உரம் அறிவை ஒற்றி நித்ததவம் ஆராய்ச்சி என்னும் தண்ணீர் நீ சலனமுற்ற அருகுணங்களாகா வித்தை என்னும் காவல் இவை அனைத்தும் வேண்டும், விளைவாக நீ அடையும் கனியே ஞானம் என்று சொல்றாங்க. இன்னொரு பாடல்ல, விருப்பம் சினம் வஞ்சம் மதம் பால் கவர்ச்சி விளைவறியா கடும்பற்று எனுமாறு முருகுணைந்த நிறைந்த மனம் சகிப்புத்தன்மை உளமார்ந்த மன்னிப்பு கருத்துடைய கற்பு நெறி ஈகை என்ற களங்கமில்லா நற்குணங்களாக மாற்றும் பொருத்தமுட உட பயிற்சி முறை பயின்று புகழின்பம் அமைதி பெற வாரீர் வாரீர் என்று சாமிஜி நமக்கு இந்த ரெண்டு கவிதை வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. சாமி என்ன சொல்றாங்க? காயின் புளிப்பை கனியின் இனிப்பாக மாற்றுவது அந்த மரத்தில் இயங்கும் அறிவுதான் என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. வித்து நிலம் உரம் தண்ணீர் காவல்கேற்ப விளைவு தரும். நல்ல விதை வீரிய வித்து விதையாக இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னா அதற்கேற்ற மண்ணுல அது உரங்களிட்டு அது பயிர் செய்யப்படும் போது அது முழுமையான ஒரு வளர்ச்சி இருக்கும். அந்த வளர்ச்சி சிறப்பாக வளர்ந்து வரும்போது பூ பூக்கும். அந்த பூவை காயாக உருவாகும். அந்த காய் மாக்காயாகும். அந்த மாக்காய் கனியாக மக்கள் அனைவருக்கும் அது பலன் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த ஒரு விதை இன்றைக்கு அது மரமாகி பலாயிரக்கணக்கான கனிகளை கொடுத்து மக்களெல்லாம் அதை சுவைத்து எல்லா ஜீவராசிகளுக்கும் அது பலன் பெறக்கூடிய அளவுல அந்த மரமானது சிறப்பாக கனிகளை உருவாக்கி கொடுக்கிறது. அப்ப அதற்கான அந்த ஆற்றல் அறிவு அந்த மரத்துல நிரம்பி இருக்கிறது. இதை நாம புரிந்து கொள்ளணும். அதே போல குழந்தை பிராயத்துல குழந்தை வளர்ந்து வரக்கூடிய காலத்துல உணர்வு தெரிஞ்ச நாள்ல இருந்து அவர்களுக்கு இந்த உடல் முழு வளர்ச்சி பெறுவதற்கும் ஒழுக்க பழக்கத்துக்கான அந்த அறிவு தெளிவுக்கான அந்த விளக்கங்களையும் பெற்று அவர்கள் வளர்வார்களேயானால் அவர்களுடைய வளர்ச்சி முழு வளர்ச்சியாக இருக்கும். பருவமடைகிற வரலும் பெண்களுக்கும் பதினாலு வயது நிரம்புற வரலும் ஆண்களுக்கும் அந்த முழு வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். ஒழுக்க சீலராக அவர்கள் ஒவ்வொருவர்களும் தன்னுடைய அறிவாட்சி தரத்தை உயர்த்தி வாழ முடியும். அதே போல அடுத்த காலகட்டம் அவர்களுக்கு அந்த பருவமடைந்த பெண்களுக்கும் பதினாலு வயது நிரம்பிய ஆண்களுக்கும் உயிருக்கான காயக்கல்ப பயிற்சியும் அதே போல மன அமைதிக்கான தியான பயிற்சியும் அறிவு தெளிவுக்கான அகத்தாய்வு பயிற்சிகளும் பெற்று அவர்கள் வளர்ந்து அவர்களுடைய அறிவாட்சி தரத்தை உயர்த்தி கொண்டு தினந்தோறும் செய்து வரும்போது அவர்களுடைய ஒவ்வொருவருடைய அந்த உடல், உயிர், மனம், அறிவு இறையத்து தன்மைக்கு இறையின் சொரூபமாகவே மாறி அவர்கள் வாழக்கூடிய அந்த தெய்வீக வாழ்க்கை கிடைக்கும். திருமணத்துக்கு பிறகு கணவன் மனைவி பயிற்சி பெற்றவர்களாக இருந்தாங்க என்று சொல்லி சொன்னா, மனவளக்கலை பயிற்சி பெற்றவர்களாக இருந்தார்கள் என்று சொல்லி சொன்னா, அவர்களுடைய கணவனுடைய விந்து மனைவியினுடைய நாதம், பொதுவாக சுக்கிலம்னு சொல்லுவோம், அந்த இரண்டும் இணையும் போது கருவுல திருவுடைய குழந்தையாக உருவாகும். அந்த குழந்தையினுடைய வளர்ச்சி முழு வளர்ச்சி வாழ்த்து காப்போடு அந்த குழந்தைய அவங்க வளர்ற காலத்துல வாழ்த்து காப்பு கொடுத்து கொண்டே அதற்கு தேவையான எல்லா சத்தான உணவுகளையும் கொடுத்து கொண்டே இருந்தால் அந்த குழந்தையினுடைய வளர்ச்சி முழு வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். அதன் பிறகு ஜனனமானதற்கு பிறகு அவர்களுடைய மூளை செல், குழந்தையினுடைய மூளை செல் சிறப்பாக கட்டப்படும். உணர்வு தெரிஞ்ச நாள்ல இருந்து தன்னுடைய ஆயுள் காலம் வரையிலும் இந்த உலகத்து தனக்கும் பிறருக்கும் தற்காலத்திலும் பிற்காலத்திலும் உடலுக்கும் உயிருக்கும் துன்பமில்லாத நன்மை தரத்தக்க எண்ணம் சொல் செயல்களை அவர்கள் பயன்படுத்தி தானும் அமைதி பெறுவார்கள், மற்றவர்களையும் அமைதி அடை செய்வார்கள் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.